ஸ்னேகாலயா சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தே.மு.தி.க-வுக்கு ஐந்து சீட்டுகள் அதிமுக கொடுத்திருக்குங்க. இது எடப்பாடியுடைய ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இல்லைங்க, அவர் பயந்து தாங்க இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. என்ன நடக்குது? மோடியால டோட்டல் அப்செட்ல இருக்காரு ஓபிஎஸ், எல்லாம் பாஜக பஞ்சாயத்து அப்படிங்கிறாங்க. அங்க அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே மதுரை மல்லுக்கட்டு. இந்த பக்கம் திமுக எடுத்துக்கிட்டோம்னா சவுத்துல இருக்கக்கூடிய பத்துல வெறும் மூன்று மட்டும் தானா அப்படின்னு அங்கிருந்தும் அரசியல் ரீதியாக வெடிச்சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த பரபரப்பான பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தே.மு.தி.க-வுக்கு ஐந்து, எடப்பாடியின் ஸ்மார்ட் மூவா இல்லை பயமா? அதிமுக கூட்டணியில தே.மு.தி.க-வுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? திருவள்ளூர் தனித்தொகுதி, மத்திய சென்னை, கடலூர், தஞ்சாவூர், விருதுநகர். இரண்டு தரப்பினரும் சந்திச்சுக்கிட்டாங்க. ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இரண்டு தரப்பினர் முகத்திலும் எக்கச்சக்கமான உற்சாகம். இதை ஒட்டித்தான் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஸ்மார்ட்டான மூவ் அப்படின்னு ஒரு பக்கமும், என்னங்க ஸ்மார்ட்டான மூவ், பயந்துட்டாராங்க, என்ன போங்க அப்படின்னு எதிர்த்தரப்பினரும் சொல்லி கொண்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, தஞ்சாவூர் தொகுதி அதை தே.மு.தி.க-வுக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் வந்து கொடுத்திருக்காரு. ஏன் தஞ்சாவூர்ல வந்துட்டு அதிமுக போட்டி போடாதா, அங்கதான் நாங்க வலுவா இருக்கிறோமே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னா, தஞ்சாவூர்ல தான் போட்டியாளர்கள் எல்லோரும் குவிஞ்சிருக்காங்க இல்லையா? முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வத்துடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள், அப்புறம் திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர்கள், அதுக்கப்புறம் அமமுக திரு டி டி வி தினகரன் அவங்களுடைய கழகத்தினர், இப்படி எக்கச்சக்கமானவங்க அங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் இருக்காரு. அங்க அதிமுக வேட்பாளரை நிறுத்தி ஒருவேளை தோல்வியை சந்தித்தால் அது ஒரு பெரும் பஞ்சாயத்தாயிடும். அது மட்டும் இல்லாம அங்க ஏற்கனவே தஞ்சாவூர் தொகுதியில திமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கு, டோட்டல் மாவட்டத்திலும் சரி, இங்க நாடாளுமன்ற தொகுதியிலையும் சரி. அப்படி இருக்க ஒருவேளை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் டோட்டலாக எடப்பாடியுடைய இமேஜே வந்துட்டு உடஞ்சி போயிடும். ஸோ இவை எல்லாவற்றையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நாசுக்காக தே.மு.தி.க-வுக்கு தொகுதியை வந்துட்டு கூட்டணிக்கு ஒதுக்கிட்டாரு. இது ஸ்மார்ட் மூவ் தானே, அழகான ஒரு ஆட்டம் தானே அப்படின்னு அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறாங்க. நீங்க அப்படி நினைச்சுக்கலாம், இது வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு பயம் தானே அப்படின்னு போட்டியாளர்களும் விமர்சிக்கிறாங்க. இருந்தாலும் தொகுதியை ஒதுக்குன மாதிரியும் ஆகிடுச்சு. முக்கியமான ஒரு தேமுதிக கட்சி இங்க கொண்டு வந்தாச்சு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அந்த அனுதாபத்தையும் அதிமுக பக்கமும் திருப்பியாச்சு. இப்படி பல கணக்குகளும் இருக்குங்க அப்படின்னும் முட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் எடப்பாடியின் அதிதீவிரமான ஆதரவாளர்கள். பெரியவர் இப்படி கவுத்துப்பட்டாரு புலம்பும் எடப்பாடி, ஆறுதல் சொல்லி புது நம்பிக்கை தரும் மாஜிக்கள். திரு ஜி கே வாசன், திரு ஏ சி சண்முகம், திரு ஜான் பாண்டியன், டாக்டர் திரு சேதுராமன் இவங்கெல்லாம் விலகி போனப்ப கூட அசராதவர். இவங்க போன உடனே அப்படியே டோட்டலா உடஞ்சி போயிட்டாரு. அவங்க வேற யாரும் இல்லை, பாமக கட்சி. உடஞ்சி போய் இருக்கிறவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள். பாமகவுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கோம், நம்ம கூட்டணியில இருந்தா வட மாவட்டங்களில் கணிசமான வாக்குகளை நம்ம பெற்றிருக்க முடியும், சில தொகுதிகளையும் வெற்றி அடைஞ்சிருக்க முடியும். அது இப்ப மிஸ் ஆகிடுச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட காலையில வரைக்கும் இல்ல இல்ல அவங்க பாஜக பக்கம் போறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தோ வந்துடுறோம், அவ்வளவுதான், ஓகே ஆகிடுச்சு, அதிமுக பக்கம்தான் அப்படின்லாம் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்து கடைசி நேரத்துல இப்படி செஞ்சுட்டாங்களே, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை அப்படின்னு வெடிச்சுக்கிட்டு இருக்காரு, குமுறிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி மற்றும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறாங்க அவங்களுக்கு நெருக்கமானவங்க. அதே நேரத்துல தலைவர் அவங்க போனது ஒரு வகையில நல்லதுதான், அவங்க இருந்திருந்தா வட மாவட்டங்களை நமக்கு செல்வாக்காக இருக்கக்கூடிய அதே தொகுதிகளை தான் அவங்களும் கேட்பாங்க, அப்புறம் நமக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தொகுதிகளை அவங்களுக்கு விட்டு கொடுத்த மாதிரி ஆகியிருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வரலாறும் உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமாக பலகார வகைகள் எல்லாவற்றையும் வைட்டமின் பாவை எதிர்பார்ப்பாங்க. இன்னைக்கு மிக பெரிய அளவிலான அந்த ஸ்வீட் பாக்ஸுகள் எல்லாமே நமக்கு மிச்சமாகி இருக்கு. அதை நம்ம வேட்பாளர்களுக்கு நம்ம வந்துட்டு களத்துல வாரி இறைப்போம், ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆட்கள் ஜெயிச்சிருவாங்க, ஒரு வகையில போனது நல்லதுதான், நம்ம தீயா வேலை பார்ப்போம் அப்படின்னு சில மாஜி அமைச்சர்கள் இவருக்கு ஆறுதல் கொடுக்க அவங்களை வீழ்த்தியே தீரணும் அப்படின்னு புதிய சபதம் எடுத்து களத்துக்கு வந்திருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க நெருக்கமான மாங்கனி மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள். மோடியால் டோட்டல் அப்செட், பாஜகவால் பன்னீர் டீம் படும் பாடு. மார்ச் இருபத்தி ஓராம் தேதி இன்றைக்கு மாலை சுமார் நாலு மணி வரைக்குமே பார்த்தோம்னா பாஜகவில் இருபது தொகுதிகள் பாஜக போட்டியிடுகிறது, பத்தொன்பது தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்றன அப்படின்னு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. அப்ப முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு சீட் கிடையாதா, அவங்க டீமுக்கு இல்லையா அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? இதை ஒட்டி தான் பெரிய பஞ்சாயத்தே ஓடிக்கொண்டிருக்குங்க அப்படின்னு சில பல பிளாஷ்பேக்லையும் எடுத்து விடுறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. என்ன அப்படின்னா, தொடக்கத்துல இருந்து பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவங்களுக்கு ரொம்ப ஆதரவாகவே செயல்பட்டாரு. ஆனாலும் இங்க தமிழ்நாடு வந்திருந்த நேரத்துல சரியாக தனியா பேசணும்னு எவ்வளவோ வந்து டைம்லாம் கேட்டும் கூட பிரதமர் திரு நரேந்திர மோடி பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அது ஒரு வருத்தமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் சேலம் பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டு அழைப்பு கிடைச்சது. பரவாயில்ல, நம்மளை அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னு செம்ம ஹாப்பியோட தான் பொதுக்கூட்டத்துக்கும் பயணிச்சாரு ஓபிஎஸ். ஆனாலும் அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குமுறிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, முந்தைய நாள் காலை வரை கூட நிறைய மரியாதை பாஜக தரப்புல கொடுத்தாங்க. ஆனா இந்த பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு முந்தைய நாள் ஒரு இரவு நேரத்துல பார்த்தோம்னா அப்ப இருந்து காட்சிகள் மாறிடுச்சு, நமக்கு உரிய மரியாதை தரல அப்படின்னு குமுறுனாங்க. குறிப்பாக முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு டீமும் திரு பெங்களூரு புகழேந்தி அவங்களுடைய டீமுமே கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டாங்க, ஒப்பந்தம் ஓகே ஆகிடுச்சு. அதனால பாமகவுக்கு எக்கச்சக்கமான முக்கியத்துவம் கொடுத்ததால நம்மளை பெருசா கண்டுக்கிறதில்ல, நம்மளை ஓரம் கட்டுறாங்களோ அப்படின்னு குமுறிட்டு இருந்தாங்க. இல்ல இல்லைங்க, பாரத பிரதமர் அப்படின்லாம் இல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துட்டு தான் இவரும் பயணத்தை தொடர்ந்தாரு. அங்க சேலம் பொதுக்கூட்டத்துக்கும் போயிருந்தாரு. அங்க பார்த்தோம்னா திரு சரத்குமார், திரு ஏ சி சண்முகம் அவர்களுக்கு கொடுத்த அந்த மரியாதை கூட ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதா அவங்க டீமை ரொம்பவே சாச்சிருச்சுங்க. அது மட்டுமா, ஓபிஎஸ் அவரு மேடையில பேசிட்டு இருக்கிற நேரத்திலேயே பிரதமர் மேடைக்கு வரவோ பேசுனது போதும் அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி டக்குன்னு மைக்கை வாங்கிட்டாரு திரு கே பி ராமலிங்கம். இது ஓபிஎஸ் அவங்களுடைய டீமை ரொம்பவே டேமேஜ் செஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. அவங்க ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டாங்க. அதே போல மேடையில மருத்துவர் திரு ராமதாஸ், பாமகவுடைய திரு அன்புமணி அவங்களுக்கு கொடுத்த மரியாதை, அவங்க கிட்ட சிரித்து சிரித்து பேசிய பிரதமர் மருந்துக்கு கூட இந்த பக்கம் பெரிதாக முக்கியத்துவத்தை கொடுக்கல ஓபிஎஸ்க்கு. எந்த அளவுக்குன்னா இரண்டு முறை ஓபிஎஸ் வணக்கம் சொல்லியும் அவர் பக்கம் திரும்பாத மோடி இன்னொரு பக்கம் அவருக்கு பக்கத்துல அவருக்கு அருகிலேயே இருந்த அன்புமணியை பார்த்து கை குலுக்குனாருங்க. ஆனாலும் மனம் தளராம மூன்றாவது முறையாகவும் ஓபிஎஸ் வணக்கம் சொல்லவும் அதுக்கப்புறம் தான் அவரை பார்த்துட்டு வணக்கம், how are you அப்படின்னு கேட்டாரு பிரதமர் மோடி. இப்படியான சமாச்சாரங்களால தான் டோட்டல் அப்செட்ல இருக்காங்க ஓபிஎஸ் அவர்களுடைய டீம் அப்படின்னு அவங்களுடைய நெருக்கமானவர்கள் ஆதரவாளர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. பாமகவுக்கு தொகுதி கொடுத்தது, பத்து தொகுதி கொடுத்தது பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு தொகுதிகள் அவங்க பேசவே கிடையாது. தொடக்கத்துல எட்டு தொகுதி, அதை அமமுகவும் நீங்களும் பிரிச்சுக்கோங்கிற ரீதியில பேசினாங்க. அப்புறம் ஏழுன்னாங்க, அதுக்கப்புறம் நாலு, மூணு, இப்ப பார்த்தோம்னா நமக்கு ஒரு தொகுதி அப்படிங்கிறது கூட கேள்விக்குறி போலவே அப்படின்னு குமுறுனாங்க. முக்கியமா ஓபிஎஸ் அவரை தாமரை சின்னத்துல போட்டி போட சொல்லிட்டு இருக்காங்க பாஜக. அப்படி தாமரை சின்னத்துல போட்டி போட்டா அது அதிமுகவை மீட்கிற அந்த நடவடிக்கைகள்ல இடர்பாட கொடுக்கும். இல்ல தனி சின்னத்துல போட்டி போட்டு அது வந்து பெருசா எடுபடாம மோசமான தோல்வியா மாறிடுச்சுன்னா டோட்டலாக இமேஜ் உடஞ்சிரும். ஸோ ரொம்பவே சிக்கலான ஒரு சூழல். இதுல உரிய மரியாதையும் கொடுக்காததால ரொம்பவே அப்செட் ஆகியிருக்காங்க ஓபிஎஸ் உடைய டீம். அதனால கொஞ்சம் நம்ம தள்ளி இருக்கிறது தான் சரி அப்படின்னு அவருடைய சகாக்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி மாலை நேரம் வரை இருக்கக்கூடிய நிலவரங்க அப்படின்னு ஓபிஎஸ் அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள் தெரிவிக்கிறாங்க. பாஜகவால பன்னீர் அவர்களுடைய டீம் படும் பாடு இப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமமுக அவங்க வந்து இரண்டு தொகுதிகள் பாஜக ஒதுக்கி இருக்குங்க. அதுல திரு டிடிவி தினகரன் அவர் பேசுனது எந்த மனநிலையில அப்படி சொன்னாருன்னு தெரியல. நாங்க வந்து ஒரு தொகுதி தாங்க கேட்டோம், ஆனா எங்களுக்கு இரண்டு தொகுதிகளை பாஜக ஒதுக்கி இருக்கு பெருந்தன்மையோடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு தொகுதிக்கு ஏன் ஒன்பது தொகுதிகளுடைய பட்டியலை கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அமமுக வந்து ப்ரெஷர் குக்கர் அந்த சின்னத்தை வந்துட்டு அதுல தான் அவங்க களமாடுறாங்க. தனி சின்னத்துல போட்டிடுறது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலாக அமமுகவினருக்கு இருக்கு. இருந்தாலும் கூட்டணி பலத்தோடு வெற்றியை பெற்று அதன் மூலமாக எடப்பாடி அவங்களுடைய டீமுக்கு பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னும் கொஞ்சம் வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க டிடிவியுடைய அமமுக அப்படிங்கிறாங்க அவங்களுடைய மூத்த நிர்வாகிகள். பத்தில் மூன்று தானா திமுக வட மாவட்ட கட்சியா கொதிக்கும் தென் மாவட்ட உடன்பிறப்புகள். தென் மாவட்டத்து உடன்பிறப்புகள் நிர்வாகிகளை கட்சி தலைமை எம்பி ஆக்காம தடுக்கிறாங்களா இல்ல அஞ்சுகிறார்களா? இதுதாங்க தென் மாவட்டத்து திமுகவினருடைய பெரும்பாலான திமுகவினருடைய குமுறல்களாக இருக்குங்க லேட்டஸ்டாக. ஏன் அப்படின்னா தென் மாவட்டத்துல பத்து தொகுதி இருக்குன்னா அதுல மூன்றில் மட்டும்தான் திமுக நேரடியாக களமாடுகிறது. இதை வச்சுதான் ஏங்க ஒவ்வொரு தேர்தல்லையுமே இப்படிதாங்க நாங்க மற்றவங்களுக்காக கூட்டணி கட்சியினருக்காக கடுமையா பாடுபடுவோம், அவங்க வெற்றி பெற்ற பிறகு கழகத்தினரை கண்டுக்காம போவாங்க. இதை தொடர்ந்து தான் நம்முடைய மூத்த செய்தியாளரான சல்மான் பாரிஸ் அவர்கள்கிட்ட சவுத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் பேசுறப்ப, ஏங்க இப்ப நாங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கோம், பவர்ல நல்லா இருந்துகிட்டு இருக்கோம், கூட்டணியும் பலமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சொந்த கட்சியினருக்கு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிக இடம் கொடுத்தா அது கட்சியுடைய எதிர்காலத்துக்கும் உதவிகரமா இருக்கும் இல்லையா? ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ராமநாதபுரம் தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவு ஆண்டுகளாக திரு ரித்தீஷ், அப்புறம் பவானி ராஜேந்திரன் அவர்கள், சத்யேந்திரன் அவர்கள் இவங்க தான் நேரடியாக திமுக சார்பாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல கூட்டணி கட்சியினர் திமுக தயவால இங்க எக்கச்சக்கமாக வெற்றி பெற்று இருக்காங்க. அதே போல சிவகங்கை தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா பதினான்கு தேர்தலில் இரண்டு முறை மட்டும்தான் திமுக இங்க எம்பி ஆகியிருக்காங்க. ஏதோ சிவகங்கை தொகுதி அப்படின்னாலே அது சிதம்பரம் அவருடைய தொகுதி அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு போல, அவங்க குடும்பத்துடைய தொகுதி போல. அவங்களும் ஜெயிச்சுட்டு வந்துட்டு உரிய மரியாதை கொடுக்குறாங்களா அப்படின்னா கழகத்தினருக்கு அந்த அளவுக்கு கொடுக்கறதும் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இவ்வளோ ஏங்க இதாவது பரவாயில்லன்னு சொல்லலாம். மதுரை எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு தடவை தாங்க திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு, அதுவும் குறைவான அளவுல தான் வெற்றி பெற்று இருக்கு. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. அதுவும் இந்த முறையெல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய தொகுதியை மதுரை, திண்டுக்கல் ரெண்டு தொகுதியும் சிபிஎம்கே கொடுத்துட்டாங்க. திண்டுக்கல்னா திமுகவுடைய கோட்டைங்க, அங்க போயிட்டு சிபிஎம்க்கு கொடுத்துட்டாங்க. அவங்க ஏற்கனவே அங்க நின்று தோல்வியும் சந்திச்சிருக்காங்க.
இதெல்லாம் என்னன்னு சொல்ல முடியல. அப்புறம் விருதுநகர் தொகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி எல்லா தொகுதிகளையும் கூட்டணிக்கே கொடுத்துட்டா என்னத்த சொல்ல. திருமதி கனிமொழி கருணாநிதி மேடம் வந்துட்டு போட்டி இல்லைன்னா தூத்துக்குடியும் தூக்கி கொடுத்திருப்பாங்களோ, இல்ல தேனியில திரு தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணா அவரு போட்டி இல்லைன்னா அதையும் கொடுத்திருப்பாங்க போல. தென்காசியை மட்டும் எப்படி திமுக இந்த முறை விட்டு வச்சுட்டாங்கன்னு தெரியல. சொந்த கட்சியிலேயே அங்க போட்டிடுறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே டவுட் என்னன்னா, சொந்த கட்சியினர் தங்களை மீறி வளர்ந்துருவாங்களோ அப்படின்னு பயந்து போய்தான் இப்படி இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைச்சர்கள் தடுக்கிறாங்களோ, வாய்ப்பை தடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுதுங்க. இதே நிலைமை போணுச்சுன்னா வட மாவட்ட கட்சி அப்படின்னு பாமக கிட்ட இருக்கிற பேரு திமுகவுக்கு வந்துரும், பார்த்துக்கோங்க, சரியில்லை அப்படின்னு குமுறி தள்ளிட்டாங்க. கோபத்தோடு எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிட்டாங்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான திமுக நிர்வாகிகள். இது சம்பந்தமா திமுகவுடைய இலக்கிய அணி மாநில துணை செயலாளர் திரு பெருநாழி போஸ் அவர்கிட்ட நம்முடைய செய்தியாளரும் பேசினாரு. தென் மாவட்டத்துல அனைத்து தொகுதிகள்லையும் திமுக போட்டியிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க கழகத்தினர். அதை ஒட்டி இந்த முறை நேர்காணல் பேச்சு மேல வந்து தலைமை கூப்பிட்டு பேசினப்பவோ எல்லோருமே விருப்பத்தை தெரிவிச்சாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு சாதகமான தொகுதிகளை கேட்கிறப்ப தலைமையால தவிர்க்க முடியலைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவோ திமுகவுடைய கூட்டணி கட்சியினரோ யார் போட்டியிட்டாலும் சரி, எங்களுடைய தலைவர் சொன்னது போல நாங்கள் அவர்களுடைய வெற்றிக்காக களமாடுவோம், எங்களுக்கு தலைமையுடைய கட்டளை தான் முக்கியம் அப்படின்னு அழுத்தமாக பதிவு செய்கிறாரு பெருநாழி போஸ்.
லாஸ்ட் புல்லட் பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. அதுல கோவையில திரு அண்ணாமலை களமிறங்குகிறார். சென்னை தெற்கு அதுல திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்குறாங்க. இங்க திமுக பார்த்தோம்னா சிட்டிங் எம்பி திருமதி தமிழிசை தங்கப்பாண்டியன் அவங்களுக்கு எதிராக. வேலூர் எடுத்துக்கிட்டோம்னா திரு ஏ சி சண்முகம், கிருஷ்ணகிரியில திரு சி நரசிம்மன், நீலகிரியில திரு எல் முருகன், பெரம்பலூர்ல திரு டி ஆர் பாரிவேந்தர், தூத்துக்குடியில திரு நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரியில திரு பொன் ராதாகிருஷ்ணன். இந்த லிஸ்ட் மாலை ஆறு மணி அளவுல வெளியாகி இருக்கு. இந்த பின்னணிகளை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம்.
நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படின்னாரு தந்தை பெரியார். உலகத்துல எதை விடவும் சுயமரியாதை முக்கியம் அப்படின்னு பல்வேறு தலைவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. தந்தை பெரியாரை குறிப்பிட்டு சொன்னதுக்கு காரணம், இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, இன்னொரு பக்கம் பயணிக்கிற திரு ஓபிஎஸ், இப்படி பலருமே தந்தை பெரியாரை வைத்து தங்களுடைய அரசியலையும் தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க. ஒரு சிறு நினைவூட்டல் தாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.